Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு நல்ல நாளாக அமையும். மணி 9 ஆயிடுச்சு. வேலைக்கு உட்காரலாம். டிஃபன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் டிஃபனு வீட்டில் சமைக்கல, புரோட்டா. புரோட்டாவில் இப்படி குழம்பு அதிகமாக ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெளியே ஒரு வேலை, வாடா போகலான்னு ஃப்ரெண்டு கூப்பிட்டான். அதுதான் ஃப்ரெண்டு கூட தான் போயிட்டுருக்கேன். இப்போ போயிட்டு வந்துட்டோம் ரெண்டு பேர், நானும் என் ஃப்ரெண்டும் போனோம். அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். வரும்போது டீயும் சமோசாவும் வாங்கிட்டு வந்தோம். டீயும் சமோசா எங்களுக்கு எப்போயுமே ஃபேவரெட்டு. நானும் ஃப்ரெண்டும் தான் வாங்கிட்டு வந்தோம். சேட்டு டீ அது, சமோசாவும் இந்த சேட்டு இது ரெண்டுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் சமோசா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியான சாப்பாடு ஒயிட் ரைஸு, ரசம், வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நல்லா தான் இருக்கும். மதியம் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அப்படியே வேலைக்கு உட்கார வேண்டியது தான். டிட்டு பாருங்க என்ன சொல்கிறானாமா. ஆ ஆ ஆ. இன்றைக்கி சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம் நாங்கள். நானும் ஒய்ஃபும் தம்பியும் போயிருந்தோம். பாருங்கள், அங்கே பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. 3 பேரும் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த சுண்டல் பருப்பு குழம்பு மாதிரி போட்டு நல்லா தான் இருந்துச்சு சாப்பாடு. டிட்டு பாருங்கள் சாப்பிட்டுட்ருக்கான். டிட்டும் நானும் ஒய்ஃபும் கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். சரி, வந்ததுமே வேலை இருந்துச்சு, உட்காந்துட்டேன் நான் வேலைக்கு. ஒய்ஃபு நைட்டு டிஃபன் செய்ய போயிருக்காங்க. தம்பி விளையாட போயிருக்கான் டிட்டு. ஃப்ரெண்ட், நைட் சாப்பாடு ஒயிட் ரைஸு, ரசம், கடிச்சிக்கிறதுக்கு காலிஃப்ளவரு. வாங்க சாப்பிட்லாம்.